ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குஷ்பு இட்லி மாதிரி நல்ல பஞ்சு மாதிரி இட்லி எப்படி சுடலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எந்த ரேஷியோவில் அரிசியும் உளுந்தும் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா இட்லி நல்லா சூப்பரான இட்லியாக கிடைக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோட கண்டென்ட்டே. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நமக்கு வந்து எப்படி இட்லி வந்து பஞ்சு மாதிரி சுடலாம் அப்படின்னு தெரிய வரும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று விடாமல் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ நீங்களே ஸ்க்ரீனில் பார்ப்பீங்க இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த ரைஸில் வந்து நான் எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை, ரேஷன் ரைஸ் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா உளுந்து, இதில் வேறு எந்த ஒரு இன்க்ரீடியண்ட்டும் ஆட் பண்ணவே இல்லை. இட்லி நல்லா சாஃப்டாக இருந்தது, ரொம்பவுமே வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக வரும் உங்களுக்கு. இட்லி வந்து சாப்பிட்றதுக்கே ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க அஞ்சு இட்லி ஆறு இட்லி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். ஸோ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரேஷன் ரைஸ் தான் எடுத்துக்க போகிறோம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ரேஷன் அரிசி பார்த்திங்கன்னா நாலு டம்ளர் சேர்த்துனீங்க அப்படின்னா அதுக்கு ஈக்குவலாக, அதாவது ஒரு டம்ளர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உளுந்து சேர்த்திக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்களே பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக இட்லி ரைஸ் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி சம்டைம்ஸ் வந்து ரேஷனில் போடுவாங்க. ஸோ இது நல்லா இருக்குது. சில டைம் வந்து எல்லோயிஷாக கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எனக்கு இந்த மாதிரி ரைஸ் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு இந்த ரைஸு. ஸோ நான் கால் படி டம்ளர், இந்த டம்ளரில் தான் நான் அரிசி அளந்து எடுத்துக்க போகிறேன். கால் படியில் நம்ம நாலு டம்ளர் எடுத்தோம் அப்படின்னா ஒரு கிலோ, சரிங்களா? ஸோ ஒரு கிலோக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து இது நாலு டம்ளர் இதில் ஆட் பண்ணோம் அப்படின்னா இதில் ஒரு டம்ளர் உளுந்து சேர்த்த போகிறோம், சரிங்களா? ஸோ இதில் நாலு டம்ளர் உளு அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து தான் நம்ம இதில் சேர்த்த போகிறோம். இதுதான் வந்து உங்களுக்கு ரேஷியோ, சரிங்களா? ஸோ நாலு டம்ளருங்கும் போது ஒரு கிலோ, சரிங்களா? இதில் கால் படி அப்படின்னா கால் கிலோ, சரிங்களா? ஸோ நாலு கால் கிலோ நான் ஆட் பண்ணுறேன், அதாவது ஒரு கிலோ அரிசி, சரிங்களா? இதில் நான் எட்டு டம்ளர் வந்து இப்போ சேர்த்த போகிறேன். இப்போ பார்த்துக்கோங்க, நான் எட்டு டம்ளர் அரிசி சேர்த்த போகிறேன். நான் என்ன சொல்லியிருக்கேன், நாலு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து நம்ம சேர்த்தி ஆட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ நான் எட்டு டம்ளர் அரிசி சேர்த்துனேன் அப்படின்னா நான் ரெண்டு கிலோ அரிசி நான் வந்து ஊற வைக்க போகிறேன், சரிங்களா? இப்போ நான் எட்டு டம்ளர் அரிசி எடுத்துக்கிறேன், இருங்க. இப்போ நீங்கள் எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ, சிஸ்டர் நீங்கள் இந்த டம்ளரில் எடுத்திருக்கீங்க, நாங்களும் இதே அளவில் தான் எடுக்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்கள் எந்த டம்ளரில் அளந்து எடுக்கிறீங்களோ அந்த டம்ளர் அளவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது உளுந்துக்கு சின்ன டம்ளரில் நாலு டம்ளர் ஆட் பண்ணுறீங்கன்னு வைங்க, ஃபார் எக்ஸாம்பிள். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து சேர்த்திக்கோங்க. இப்போ நான் எட்டு டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், உளுந்து வந்து இதில் ரெண்டு டம்ளர் நான் சேர்த்திக்க போகிறேன், அதாவது ரெண்டு படி, கால் படி இது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு படி ரெண்டு படி நான் வந்து சேர்த்திக்கிட்டேன். இதோட அளவு பார்த்தீங்கன்னா இப்போ அரை கிலோ உளுந்து, சரிங்களா? ஸோ அரை கிலோ உளுந்து எடுத்திருக்கேன். அதாவது கேஜி படி சொல்லணும் அப்படின்னா, அதாவது கிலோ கணக்கில் சொல்லணும்னா இப்போ நான் ரெண்டு கிலோ அரிசி எடுத்திருக்கேன்.
ஒரு கிலோ அரிசிக்கு கால் கிலோ உளுந்து சேர்த்திக்கோங்க. ரெண்டு கிலோ அரிசிக்கு அரை கிலோ உளுந்து சேர்த்திக்கோங்க. இதுதான் அளவு. இதோட வெந்தயம் நான் ஊற வைக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம் நான் சேர்த்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பவுலில் ஒரு க ஒரு கப் வரைக்கும் சேர்த்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் உளுந்து சேர்த்திக்கோங்க. ஸோ இது நல்லா ஊற வச்சிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் ஊற வச்சேன். ஈவினிங் தான் நான் வந்து அரைக்க கொடுத்தேன். சரிங்களா? ஸோ அவர் லஞ்சுக்கு வந்தார். வந்துட்டு ஒரு ஃபோர் ஓ கிளாக் பக்கமாக தான் மறுபடியும் போகும்போது நான் ஃபோர் ஓ கிளாக் பக்கமாக தான் கொடுத்து அனுப்பிச்சேன். நான் ஒரு லெவன் ஓ கிளாக் ஊற வச்சேன். அப்புறம் ஈவினிங் தான் இதை அரைக்க கொடுத்தேன். சரிங்களா? ஸோ வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி நேரமாவது நல்லா ஊறிச்சுனா தான் உங்களுக்கு நல்ல மாவு உபரியாக வரும். ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் இதை வந்து அப்படியே வந்து ஒரு நாலு மணி நேரம் விட்டுட்டேன். ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் பக்கமாக நான் கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். ஸோ அவ்வளோதான், நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். இதை வாஷ் பண்ணிவிட்டு இதில் பத்து கொட்டை முத்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், மாவு அரைச்சிட்டு வந்துட்டார். நைட் வரும்போது ஒரு செவன் தேர்ட்டி பக்கமாக அவர் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டார் மாவை. நான் கடையில் தான் கொடுத்து அரைச்சேன். ஸோ கிரைண்டரில் நான் ஆட் பண்ணவே இல்லை, சீக்கிரமாக அங்கே அரைச்சி கொடுத்துட்றாங்க. அதனால் நான் கடையில் கடையில் கொடுத்து தான் அரைச்சிக்கிறது. ஸோ வீட்டில் கரெக்டாக இருக்குது வேலையே அப்படிங்கிறதுனால பக்கத்துலேயே மெஷின் இருக்கிறதுனால நம்ம கொடுத்து ஆட்டிக்கலாம் அப்படின்ட்டு ஆட்டிக்கிட்டேன். ஸோ ஆட்டினதுக்கப்புறம் ரெண்டு மாவையும் நல்லா கலந்துக்கணும். உளுந்து அரிசி ரெண்டுமே கலந்து தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம உப்பு சேர்த்தி நல்லா கலந்து ரெண்டு பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா மாவு வந்து உபரி ஆகும் இல்லையா, புளிச்சு. அதனால மார்னிங் அடுத்த நாள் மார்னிங் தான் நம்ம சுட போகிறோம். ஸோ அடுத்த நாள் மார்னிங் நான் எடுத்து பார்க்குற பாருங்க, நல்லா உபரியாகி இட்லி ஊற்றுறதுக்கு கன்வெர்ட் ஆகி வந்துருச்சு. இதில் ஒரு டீஸ்பூன், அதாவது குட்டி டீஸ்பூனில் பார்த்தீங்கன்னா நான் இட்லி ஊற்றுறதுக்கு தகுந்த மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா சோடா உப்பு இருக்கும் இல்லையா, மாவு சோடா, அது வந்து அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ மாவு ஊற்றும் போது மட்டும் நம்ம மாவு எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்து சோடா உப்பு கலந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இட்லிக்கு மட்டும். ஸோ இட்லிக்கு ஊற்றும் போது மட்டும் சோடா உப்பு கலந்து கலந்துட்டு நீங்கள் வந்து இட்லி ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான குஷ்பு இட்லி மாதிரி கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. இட்லி வந்து நல்லா பஞ்சு மாதிரி ரெடியாகி வந்துருச்சு. இதில் தோசையும் சூப்பராக வந்துச்சு. நானும் முதல்லலாம் பார்த்தீங்கன்னா இட்லி சுடவே தெரியாமல் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம ஒரு வேலையை அடிக்கடி நம்ம திரும்ப திரும்ப செய்யும் போது தான் அதில் நம்ம எக்ஸ்பர்ட் ஆவோம் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி தான் நம்ம வந்து நமக்கு சுட வரல, நம்ம கடையிலேயே வாங்கி சாப்பிட்டுக்கலாங்கிற மைண்ட் செட்டை விட்டுட்டு ஊற வச்சு இந்த மாதிரி ஆட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் சாப்பிடலாம். இட்லியும் சூப்பராக இருக்குது. நம்ம நினச்ச நேரத்துக்கு நினச்ச மாதிரி நம்ம சாப்பிட்லாம். ஸோ இதுக்கு வந்து சூப்பரான ஒரு chutney ரெசிபி செஞ்சுருந்தேன். அதுவும் அட்டகாசமாக இருந்துச்சு. வேணுங்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஈஸியான chutney தான், ரொம்ப கஷ்டமான chutney எல்லாம் கிடையாது. அந்த சட்னிக்கும் இந்த இட்லிக்கும் செம்மையாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுனான்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இட்லி பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே நிறைய சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. அந்த அளவுக்கு இட்லி சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருந்துச்சு. இதே மாதிரி இதே அளவுகளில் ரேஷியோவில் நீங்களும் என்ன பண்ணுங்கள், மாவு ஊற வச்சு ஆட்டி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. chutney ரெசிபி வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், போய் மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.